بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. وما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. وقال نبينا صلى الله عليه وسلم: إن الدين يسر. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நமது உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தினத்தன்று இங்கு அமர்ந்திருக்கும் நம் மீதும் உலக மக்கள் அத்துணை நபர்கள் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். இறைவா, எதை எனக்கு கற்றுத்தந்தாயோ அதை தவிர வேறு எந்த ஞானமும் எனக்கு இல்லை என்பதை ஆரம்பப்படுத்தியவனாக, உங்களுடைய துஆவையும் ஆதரவு வைத்தவனாக எனது ஜும்மாவுரை நான் ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னத்தீன யுஸ்ருன் என்ற ஒரு வார்த்தையை பெருமானார் சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த இன்னத்தீன யுஸ்ருன் என்ற இந்த வார்த்தைக்குள் ஏராளமான விஷயங்களை பெருமானார் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது சம்பந்தமாக குர்ஆனில் சொல்லுகின்ற பொழுது கூட நிறைய அதிகமான இடங்களில் இந்த வார்த்தையின் மூலமாக அதிகமான விஷயங்களையும் நமக்கு சொல்லித் தருகிறார். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னத்தீன யுஸ்ருன். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம், மிகவும் இலகுவான ஒரு மார்க்கமாக இந்த இஸ்லாம் என்பது இருக்கிறது என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
இஸ்லாம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம். வேறு எந்த ஒரு நபருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய ஒரு மார்க்கத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். ஏன்னா அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். இறைவன் இந்த உம்மத்திற்கு, இறைவன் இந்த சமுதாயத்திற்கு, தான் படைத்த இந்த மக்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் அல்லாஹ் விரும்பவில்லை. அவன் மிகவும் இலகுவான, மிகவும் எளிமையான ஒரு மார்க்கத்தை, எளிமையான விஷயத்தை அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் என்னும் இந்த மார்க்கத்தை மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், ஒரு அற்புதமாக நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்றான். இஸ்லாம் என்பது எளிமையான ஒரு மார்க்கம், யாருக்கும் எந்த ஒரு சிரமமும் இருக்காது. இஸ்லாத்தை ஒரு மனிதர் ஏற்றுக்கொண்டார் என்று சொன்னால், இஸ்லாத்தில் ஒரு மனிதர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில் அவருக்கு என்னென்ன அமல்கள் எல்லாம் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ அவைகள் அனைத்தும் அந்த மனிதருக்கு மிகவும் எளிமையான ஒரு அமலாகத்தான் அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஆனால் இந்த எளிமையான இந்த மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகவும் எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையான ஒரு வாழ்க்கையை பிரியப்பட்டு வாழ்ந்தார்கள். அது மாத்திரமில்ல, பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்கக்கூடிய நேரத்திலும் கூட மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய மனிதர்களின் மூலமாகத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்தார்கள். பெருமானாருடைய மனைவி அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், பெருமானாருடைய நண்பர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சிறு வயதிலேயே பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மார் இப்னு யாசர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடிமையாகவே வாழ்ந்து அடிமையாகவே பிறரிடத்தில் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் எளிமையாக வாழ்ந்த சையதுனா பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை போன்ற இவர்கள் போன்ற எளிமையான வாழ்க்கையில் வாழக்கூடிய சஹாபாக்களை வைத்து, மனிதர்களை வைத்து பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப கட்டத்தில் இந்த இஸ்லாம் என்னும் இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைத்தார்கள். இஸ்லாம் என்பது எளிமையான ஒரு மார்க்கம். அந்த எளிமையான ஒரு மார்க்கத்தை தன் வாழ்க்கையை எளிமையாக ஆக்கி கொண்ட பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் கொடுத்தான். தன்னுடைய வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் எளிமையாக இருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக இந்த இஸ்லாம் என்னும் இந்த மார்க்கத்தை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள் என்பதாக வரலாற்றுகளில் பார்க்கிறோம்.
இந்த உலகில் எத்தனையோ மக்கள்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய மதம் பார்க்கலாம், ஏதோ ஒரு பெரும் பெரும் அரசர்களால், பெரும் பெரும் மன்னர்களால் இன்று வரை பாதுகாக்கப்படுகிறது. பெரும் பெரும் மன்னர்கள் மூலமாக இன்று வரை அதை கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த இஸ்லாம் என்னும் இந்த மார்க்கம் என்பது எளிமையான மக்களின் மூலமாகத்தான். யார் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைக்க வைத்தான். எண்ணூறு ஆண்டுகளாக ஆட்சி செய்த முகலாய மன்னர்கள் அவர்கள் மூலமாக கூட கொஞ்சம் நபர்கள் தான் இஸ்லாத்தை வெளிப்படுத்தி வாழ்ந்தார்கள். கொஞ்ச நபர்கள் மூலமாக இஸ்லாம் என்பது வெளிப்படையாக சென்றது. ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையாக வாழ்ந்த ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சுருல்லா அசீஸ் அவர்கள் மூலமாக இந்த உல இந்த இந்தியா என்ற இந்த நாட்டில் பல லட்ச இஸ்லாமியர்கள் வெளிப்படையாக வாழ்வதற்கு காரணமாக இருந்தவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையாக வாழ்ந்த, தன்னுடைய வாழ்க்கையை எளிமையாக ஆக்கிக் கொண்ட ஹாஜா முஐனுத்தீன் சிஷ்டி அஜ்மீரி கத்தஸல்லாஹு சுருல்லா அசீஸ் அவர்கள் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தை வெளிப்படுத்தினார். இப்ப என்னதான் தன்னுடைய அரசிய ஆட்சி இருந்தாலும், மன்னராக இருந்தாலும் கூட அவர்கள் மூலமாக இஸ்லாம் என்பது வெளிப்படையாக ஆகாமல் இருக்கின்ற பொழுது கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையை யார் யாரெல்லாம் எளிமையாக ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் மூலமாக இஸ்லாம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் வளர வைத்தார். இது பெருமானாரினுடைய ஆரம்ப கட்டத்தில் பெருமானாரிடமிருந்து தொடங்கப்பட்ட இந்த எளிமை என்பது, இஸ்லாம் என்பது எளிமையான ஒரு மார்க்கத்தை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னத்தீன யுஸ்ருன் என்ற இந்த வார்த்தையின் மூலமாக இஸ்லாம் என்பது எளிமையான ஒரு மார்க்கம் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லை, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உண்மை வழி நிற்கும், உண்மையான ஒரு வழி என்பது அது நீடித்து இருந்து கொண்டே இருக்கும். எளிதான மார்க்கம் நான் எப்பொழுது பெற்றுக்கொண்டேனோ அப்பொழுது நான் நபியாகவும் ஆக்கப்பட்டேன், நான் நபியாக அனுப்பப்பட்டது. இந்த எளிமையான இந்த மார்க்கத்தை இந்த உலகத்திற்கு எடுத்துரைப்பதற்காக நான் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையாக வாழ்ந்தார்கள். ஆனால் அது எப்படி தன்னுடைய வாழ்க்கையை அது வாழ்ந்தார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்வார்கள், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் இரவு நேரத்தில் தன்னுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது, நான் என்னுடைய வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற கூடிய அந்த இரவு நேரத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு நேரத்தில் எழுந்து நின்று தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
அப்படி தொழுகை தொழுது கொண்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவிற்கு வரக்கூடிய அந்த நேரத்தில் நான் சஜிதா செய்யக்கூடிய அந்த இடத்தில் கால் நீட்டி படுத்து கொண்டிருந்தேன். பெருமானார் சஜிதா செய்யக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய கை என்னுடைய காலில் பட்டதும் நான் என்னுடைய காலை மடக்கி கொண்டு பெருமானார் சஜிதா செய்தார்கள். அப்படியே எழுந்து மீண்டும் தொழுகை ஆரம்பித்தார்கள். ஆனால் அந்த நேரத்தில் எங்களுடைய வீட்டில் எந்த ஒரு விளக்கும் இல்லாத ஒரு எளிமையான ஒரு வாழ்க்கையை பெருமானார் வாழ்ந்தார்கள் என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். தன்னுடைய வீட்டில் ஒரு நபர் தொழுகிறார் என்று சொன்னால் ஒரு நபர் படுக்கக்கூடிய அந்த நேரத்தில் கால் நீட்டி படுக்க முடியாத அளவிற்கு பெருமானாருடைய வீடு இருந்தது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்ப இதுதான் பெருமானாருடைய எளிமையான ஒரு வாழ்க்கை. இதைத்தான் பெருமானார் பிரியப்பட்டார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் என்னதான் செல்வங்கள் அதிகமாக இருந்தாலும், தன்னுடைய வாழ்க்கையில் கனிமத்துக்கு உண்டான பொருட்கள் தன்னிடத்தில் வந்தாலும் கூட அந்த பொருட்களை தான் எடுத்துக்கொள்ளாமல் சஹாபாக்களுக்கு பிரித்து கொடுத்து எல்லா கனிமத்து பொருட்களையும் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய சொத்துகள் இருந்தாலும் சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரித்து கொடுத்து வாழ்ந்தார்கள் என்பதாக பெருமானாருடைய வாழ்க்கையை பதிவு செய்வார். இப்ப பெருமானாருடைய வாழ்க்கை என்பது அந்த அளவுக்கு எளிமையான ஒரு வாழ்க்கையாக இருந்தது. இஸ்லாம் எப்படி எளிமையான ஒரு மார்க்கம் என்று பெருமானார் சொன்னார்களோ அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையும் எளிமையாக ஆக்கி கொண்டார்கள் பெருமானார். அது மட்டும் இல்லை, பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அந்த எளிமையான அந்த வாழ்க்கை என்பதற்கு இஸ்லாம் என்பது ஒரு எளிமையான ஒரு வா எளிமையான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. இஸ்லாம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம் என்று பெருமானார் சொன்னதற்கு உண்டான நோக்கம் என்பது அல்லாஹ் எதையெல்லாம் கடமையாக்கியிருக்கின்றானோ அவைகள் அனைத்து அமல்களும் இந்த உம்மத்திற்கு மிகவும் எளிமையானதாக இருக்கும். யாருக்கும் எந்த ஒரு சிரமமும் அவர்களுக்கு ஏற்படாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்கு ஒரு விஷயத்தை கடமையாக்குகிறான் என்று சொன்னால் அது மக்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் சிரமப்படுகின்ற அளவிற்கு அல்லாஹ் அந்த அமலை கடமையாக்குகின்ற பொழுது மிகவும் கஷ்டமானதாக சிரமமானதாக அல்லாஹ் ஆக்கவில்லை. நாம் தொழுகை எடுத்துக்கொள்ளலாம். தொழுகை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மின் மீது கடமையாக ஆக்கியிருக்கின்றான். ஆனால் அந்த தொழுகையை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது நீங்கள் இறைவனை வணங்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொண்டு நீங்கள் இறைவனை வணங்க வேண்டாம். அதை அல்லாஹ் ஒருபோதும் விரும்புவதில்லை. நீங்கள் இறைவனை வணங்குவதாக இருந்தால் காலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் இரவு நேரத்திலும் அல்லாஹ்வை தொழுகையின் மூலமாக வணங்குங்கள். அவரிடத்தில் நீங்கள் அதிகம் அதிகமாக துஆ செய்து உதவி தேடுங்கள் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தன்னைத்தானே நீங்கள் சிரமப்படுத்திக் கொண்டு தன்னைத்தானே நீங்கள் சித்திரவதை செய்து கொண்டு இறைவனை வணங்குதல் என்பது அல்லாஹ்விற்கு பிரியமில்லாத ஒரு செயல், இறைவன் அதை ஒருபோதும் விரும்புவதில்லை என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கின்ற பொழுது கூட யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ர வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர, இறைவன் எளிமையான ஒரு விஷயத்தை பிரியப்படுகிறான், எந்த ஒரு சிரமத்தையும் இந்த உம்மத்திற்கு இறைவன் பிரியப்படுவதில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு ஆட்சியாளராக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இருவரையும் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு அரசராக நியமிக்கிறார்கள், ஆட்சியாளராக நியமிக்கிறார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் என்பது எப்படி எளிமையான மார்க்கம் என்று நமக்கு சொல்லிக் கொடுத்தார்களோ அதே போன்று ஒரு மனிதன் ஒரு நாட்டில் ஆட்சியாளராக இருக்கின்ற பொழுது கூட, அல்லது தன் வீட்டில் ஒரு மனிதர் தலைவராக இருக்கும்போது கூட, அந்த மனிதர் தனக்கு கீழ் இருக்கக்கூடிய மக்களிடத்தில், தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய மக்களிடத்தில் எளிமையாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருவார்கள். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அபூ மூசா அல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு இருவரையும் யமன் நாட்டிற்கு ஒரு அரசராக ஆட்சியாளராக நியமிக்கிறார்கள். அப்பொழுது பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இரண்டு சஹாபாக்களிடத்திலும் சொல்கிறார், நீங்கள் அந்த யமன் நாட்டு மக்களிடத்தில் மிகவும் எளிமையாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு எந்த ஒரு சிரமத்தையும் நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள் என்பதாக பெருமானார் இது போன்ற அறிவுரைகளை சொல்லி அந்த இரண்டு சஹாபாக்களையும் யமன் நாட்டிற்கு அரசராக நியமிக்கிறார்கள். பெருமானாருடைய ஒரு வழக்கம், யாராவது ஒரு மனிதரை ஒரு இடத்தில் நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த நபரிடத்தில் சில அறிவுரைகளை எடுத்து சொல்லிதான் நியமிப்பார்கள். நீங்கள் அந்த இடத்தில் நீங்கள் இருக்கின்ற பொழுது நீங்கள் யாரிடத்திலும் நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ள வேண்டாம், மிகவும் எளிமையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நீங்கள் அவர்களுக்கு எந்த ஒரு விதத்திலும் சிரமத்தை ஏற்படுத்த வேண்டாம் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற அறிவுரைகளை சொல்லித் தருவார்கள். இது ஏதோ அந்த இரண்டு சஹாபாக்களுக்கு மட்டும்தான் என்பது அல்ல, இந்த உலகத்தில் கியாமத் நாள் வரை வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இந்த வார்த்தை என்பது மிக அழகான ஒரு உபதேசம். இது பெருமானார் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு உபதேசம், மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு விதத்தை நமக்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம் என்று நாம் சொல்கிறோம். அதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது கூட, நான் மிகவும் எளிமையான ஒரு விஷயத்தை நான் பிரியப்படுகிறேன், யாருக்கும் எந்த ஒரு விதத்திலும் நான் சிரமத்தை ஏற்படுத்த மாட்டேன் என்று அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறான். அதை தொழுகையை நாம் எடுத்து பார்க்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் தொழுகையை கடமையாக்கியிருக்கின்றான், ஆனால் அதை சிரமப்பட்டு தொழ வேண்டும் என்பது அவசியமில்லை. பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதரால் நின்று தொழ முடியும் என்று இருந்தால் அவர் நின்று தொழட்டும். அப்படி அந்த மனிதரால் நின்று தொழுக முடியவில்லை என்று சொன்னால் அந்த மனிதர் உட்கா அமர்ந்து தொழுகட்டும். அப்படி அமர்ந்தும் அந்த மனிதரால் தொழ முடியவில்லை என்றால் அந்த மனிதர் படுத்துக்கொண்டு சைக்கிளின் மூலமாக அந்த மனிதர் இறைவனை தொழுகட்டும் என்பதாக பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு செல்கிறார்கள். அனஸ் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவிக்கு செல்கிறார்கள். இப்படி மஸ்ஜித் நபவிக்கு செல்கின்ற பொழுது அந்த பள்ளி வாசலில் இரண்டு தூணுக்கு மத்தியில் ஒரு கயிறு ஒன்று கட்டப்பட்டிருக்கிறது. பெருமானார் கேட்கிறார், இந்த கயிறை யார் கட்டியது, எதற்காக கட்டப்பட்டிருக்கிறது என்று கேட்கின்ற பொழுது சஹாபாக்கள் சொல்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், உங்களுடைய மனைவி ஸைத் ரதி ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான், ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் இந்த கயிறை கட்டியிருக்கிறார்கள் என்பதாக சஹாபாக்கள் சொல்கின்ற பொழுது பெருமானார் சொன்னார்கள், இந்த கயிறை நீங்கள் அவிழ்த்து விடுங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு சிரமம் ஏற்படுகின்றது என்று சொன்னால், சோம்பல் ஏற்படுகிறது, சோர்வடைகிறது சோர்வடைந்து விட்டார் என்று சொன்னால் அந்த மனிதர் அமர்ந்து தொழுகட்டும். எதற்காக ஜைனப் அவர்கள் அந்த கயிறை கட்டினார் என்று சொன்னால், தனக்கு ஒரு விஷயத்தில் தொழுகக்கூடிய அந்த நேரத்தில் தனக்கு சோர்வடை சோர்வடைந்து விட்டது என்று சொன்னால் அந்த நேரத்தில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த கயிறை பிடித்து கொண்டு எழுந்து நின்று தொழுவார்கள். அதற்காக அந்த கயிறு கட்டப்பட்டிருந்தது. அதைத்தான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதருக்கு தொழுகையில் சிரமம் ஏற்படுகிறது என்று சொன்னால் அந்த மனிதர் கீழே அமர்ந்து விட்டு தொழுகட்டும், அவர் சிரமப்பட்டு அவர் தொழுக வேண்டும் என்ற அவசியம் இல்லை, இறைவன் அதை ஒருபொழுதும் விரும்புவதில்லை என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்போ நம்மால் நின்று தொழ முடியும் என்று இருந்தால் நாம் நின்று தொழுக வேண்டும். அப்படி நம்மால் நின்று தொழுக முடியவில்லை என்று சொன்னால் அந்த நேரத்தில் நாம் அமர்ந்து தொழுவதற்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன தீன இன்ன தீன யுஸ்ருன், மார்க்கம் என்பது, இந்த இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கமாக இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்க்கம் எளிமையான மார்க்கம் என்பது எப்படி தொழுகைக்கு இருக்கோ அதே போன்றுதான் நோன்புக்கும் மிகவும் எளிமையான ஒரு மார்க்கமாக இருக்கிறது. ஒரு மனிதர் பயணம் செய்கிறார் என்று சொன்னால், தொலைதூரம் பயணம் செய்கிறார் என்று சொன்னால், கடமையாக்கப்பட்ட ரமலானுடைய நோன்பாக இருந்தாலும் அந்த மனிதர் நோன்பு நோற்க வேண்டாம், பின்பு அந்த நோன்பை அவர் கலா செய்தால் போதும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கப்பட்ட ஒரு நோன்பாக இருந்தாலும் அந்த மனிதர் நோயினால் படி நோயினால் இருந்தாலும் சரி அல்லது தொலைதூரம் பயணம் மேற்கொண்டாலும் அந்த மனிதர் அன்றைய நாள் நோன்பை பிடிக்க வேண்டாம், பின்பு அந்த நோன்பை அவர் கலா செய்தால் போதும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னத்தீன யுஸ்ருன், இந்த வார்த்தைக்கு பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஏராளமான விஷயங்களை சொல்லித் தருகிறார்கள். ஒரு தொழுகை என்பது மிக மிகவும் கடமையான ஒரு விஷயம். தொழுகை என்பது மிகவும் கடமையாக்கப்பட்ட ஒரு விஷயம். அது எந்த ஒரு நிலைமையில் இருந்தாலும் அந்த மனிதர் கட்டாயம் தொழுதே ஆக வேண்டும். நிற்க முடியவில்லை என்றால் உட்கார்ந்து தொழுக வேண்டும். உட்கார்ந்து தொழ முடியவில்லை என்று சொன்னால் படுத்து படுத்து கொண்டு அந்த மனிதர் தொழ போடட்டும் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையினுடைய விஷயத்தில் எந்த ஒரு நிலையில் அந்த மனிதர் இருந்தாலும் அந்த மனிதர் ஒருபொழுதும் தொழுகையை மட்டும் தொழுகை மட்டும் விட்டுவிடவே கூடாது. காரணம், பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தொழுகையை ஒரு மனிதர் விட்டுவிட்டார் என்று சொன்னால் மிகவும் கடுமையாக எச்சரிக்கை செய்து சொன்னார்கள். யார் ஒருவர் மன் தரக்க சொலாத்தன் முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர, யார் ஒருவர் ஒரு தொழுகை வேண்டும் என்று விடுகிறாரோ அவர் காஃபிர் என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் கடுமையாக எச்சரிக்கை செய்து சொன்னார்கள். அந்த அளவிற்கு தொழுகைக்குண்டான ஒரு முக்கியத்துவத்தை பெருமானார் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இப்போ தொழுகை என்பது எந்த ஒரு நிலை அந்த மனிதருக்கு ஏற்பட்டாலும், நோய் ஏற்பட்டாலும் அந்த மனிதர் படுத்துக்கொண்டே அந்த மனிதர் தொழுகுவதற்கு இஸ்லாம் அனுமதி கொடுத்திருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் நோன்புடைய விஷயத்திலும் ஒரு மனிதர் தொலைதூரம் பயணம் செல்கிறார், பயணம் சென்றால் தான் நோன்பு வைக்க முடியாது என்று இருந்து இருந்தது என்று சொன்னால் அந்த மனிதர் அன்றைய தினம் நோன்பு வைக்க வேண்டாம். நோன்புடைய காலம் முடிந்ததற்கு பிறகு அந்த நோன்பை அந்த மனிதர் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் கலா செய்து கொண்டால் போதும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அதே போன்று அந்த மனிதர் நோயில் இருந்தாலும் அந்த மனிதர் அன்றைய நாள் நோன்பை நோக்க வேண்டாம். நோய் முடிந்ததற்கு பிறகு, ரமலானுடைய நோன்பு முடிந்ததற்கு பிறகு அந்த மனிதர் தன்னுடைய உடல் ஆரோக்கியம் பெற்றதற்கு பிறகு கலா செய்தால் போதும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன தீன யுஸ்ருன் என்ற இந்த வார்த்தையில் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம் என்று பெருமானார் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லும் பொழுது கூட ரமலானுடைய நோன்பை பற்றி சொல்கின்ற பொழுது ஒரு மனிதர் நோயில் இருந்தாலும் சரி அல்லது ஒரு மனிதர் பயணம் செல்கிறார் என்று சொன்னால் அந்த மனிதர் அன்றைய நோன்பை அவர் நோக்க வேண்டாம். யுரீதுல்லாஹு பிக்குமுல் யுஸ்ரா வலா யுரீது பிக்குமுல் உஸ்ர். இறைவன் எளிமையான ஒரு விஷயத்தை பிரியப்படுகிறார். சிரமத்தை இறைவன் ஒருபொழுதும் விரும்புவதில்லை. தான் படைத்த மக்கள் சிரமப்பட்டு ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்று அவசியம் இல்லை. அதை நான் ஒருபொழுதும் விரும்பவே இல்லை என்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இப்ப இறைவன் என்பது நமக்கு ஒரு விஷயத்தை கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த கடமையாக்கப்பட்ட அந்த விஷயத்தை நாம் தன்னை தானே ஒரு மனிதன் சித்திரவதை செய்து கொண்டு அந்த அமலை செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை. இறைவனை நாம் நெருங்க வேண்டும், இறைவன் என்னை பிரியப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு மனிதர் தன்னை தானே சிரமப்படுத்திக் கொண்டு ஒரு பொழுதும் தொழுக வேண்டாம். இறைவன் தன்னை நேசிக்க வேண்டும், இறைவன் தன்னை பிரியப்பட வேண்டும் என்று ஒரு மனிதர் நினைத்தார் என்று சொன்னால் அந்த மனிதர் காலையிலும் மாலையிலும் இறைவனை இறைவனை வணங்கினால் போதுமானது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதுதான் இஸ்லாம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம். அதைத்தான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாம் எப்படி எளிமையான ஒரு மார்க்கமாக இறைவன் கொடுத்தானோ அதே போன்று தன்னுடைய வாழ்க்கையும் வாழ வேண்டும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நிலைமையிலும் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். சஹாபாக்களுக்கும் அதை கற்றுக் கொடுத்தார்கள். சஹாபாக்களை முதலில் ஆரம்ப கட்டத்தில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நேரத்திலும் கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எளிமையான வாழ்க்கை யார் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களை தான் அல்லாஹ் முதல் முதலில் இஸ்லாத்தின் பக்கம் தேர்ந்தெடுத்தான். சரி, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அப்படிதான் தேர்ந்தெடுத்தார். சிறு வயதிலேயே பெருமானாருடைய அந்த மார்க்கத்தை பார்த்து, சிறு வயதிலேயே பெருமானாருடைய அந்த நடை உடைகளை எல்லாவற்றையும் பார்த்து சரி நான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறு வயதிலேயே பெருமானாரை பார்த்து ஈமான் கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக ஹதீஸ்களில் வருகிறது. சரி, நான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அடிமையாகவே வாழ்ந்தவர்கள், தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாரிடத்திலும் அடிமையாகவே இருந்தவர்கள், தனக்கு மேல் இருக்கக்கூடிய தன்னுடைய எஜமானன் அடிமையாகவே பார்த்த பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகவும் உயர்ந்த ஒரு அந்தஸ்திற்கு கொண்டு சென்றார்கள். யார் யாரெல்லாம் பிலால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடிமையாக பார்த்தார்களோ, யார் யாரெல்லாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனக்கு கீழ் இருக்க வேண்டும் என்று கருதினார்களோ அவர்களையும் விட மிக உயர்ந்த ஒரு இடத்திற்கு பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொண்டு சென்றார் என்று சொன்னால், தன்னுடைய வாழ்க்கையில் எளிமையான வாழ்க்கையை பிரியப்பட்டவர்கள் யார் யாரோ அவர்கள் எல்லாவற்றையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்தின் பக்கம் தேர்ந்தெடுத்திருக்கின்றார். நாம் இன்று இஸ்லாமியர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எப்படி எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்தார்களோ, நாம் நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு நேரத்திலும் நாம் எளிமையான அந்த வாழ்க்கையில் இருக்கிறோம் என்ற ஒரு சிந்தனை இருந்துவிடக்கூடாது என்றுதான் பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த எளிமையான இந்த வார்த்தை என்பது இன்ன தீன யுஸ்ருன், இந்த இஸ்லாமிய இந்த மார்க்கம் என்பது மிகவும் எளிமையான ஒரு மார்க்கம் என்று பெருமானார் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை கடமையாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் நாம் எந்த ஒரு நேரத்திலும் அதை தன்னைத்தானே சித்திரவதை செய்து கொண்டு இறைவனை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த மாதிரி நாம் செய்யாமல், இறைவன் நமக்கு எளிமையான ஒரு விஷயத்தை தந்திருக்கிறார். எளிமையான ஒரு விஷயத்தை நீங்கள் அதை செய்தால்தான் நான் பிரியப்படுவேன் என்று அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அமலை செய்கின்ற பொழுது மிகவும் எளிமையான ஒரு விஷயமாக நாம் நினைத்து அதை நாம் சிரமப்பட்டு இது நமக்கு ஒரு கஷ்டமாக இருக்கிறதே என்று நாம் ஒருபொழுதும் நினைக்காமல், இதை இறைவன் நமக்கு ஒரு எளிமையான ஒரு அமலாக கொடுத்திருக்கிறார் என்று நாம் நினைத்து நாம் அந்த விஷயத்தை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்குண்டான கூலியை நமக்கு அதிகம் அதிகமாக கொடுப்பான். நாம் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா அமல்களையும் மிகவும் எளிமையாக நாம் நினைத்து கொண்டு நாம் அதை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.